ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் கோலம் வந்து போட போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா புள்ளி பார்த்திங்கன்னா 16 புள்ளி 4 வரிசை 2 வரைங்க. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூ போட போகிறோம். இப்போ பாருங்கள், முதல் பூ வந்து நான் போட்டிருக்கேன். ஓகே, இப்போ வந்து முதல் பூ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாவது பூ. அப்பா. அடுத்து மூணாவது பூ. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மயில் வந்து போட போகிறோம். 2 மயில் இருக்குது. இதில் முதல் மயில் வந்து போட போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மயில் போடுறோம். உங்களுக்கு அந்த புள்ளியில் பார்த்தாலே தெரியும் எப்படி ஜாயின் பண்ணி போடுறதுன்னு. ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ மயிலுக்கு வந்து தோய்க்கு அந்த ரவுண்ட் ரவுண்டாக வருங்களா, அந்த இது போடுறோம். சேம் அதே மாதிரி தான் ரெண்டாவது மயிலுக்கும் அந்த ரவுண்ட் ரவுண்டாக போடுறோம். அடுத்து நம்ம பொங்கல் பானை போடுறோம். பாருங்கள், 2 புள்ளிக்கு ஒரு கோடு போட்டு அதுக்கப்புறம் கிராஸில் போட்டு மேலே ஒரு 2 புள்ளிக்கு ஜாயின் பண்ணி போடணும் பொங்கல் பானை.
இப்போ பொங்க பானைக்கு வந்து டிசைன் போடுறோம். பொங்க பானைக்கு வந்து அடியில் வந்து தாமரைப்பூ போடுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து ஒரு கோடு மாதிரி ஒரு டிசைன் போடுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கரும்பு வரைகிறோம். ரெண்டு சைடும் கரும்பு வரும். நெக்ஸ்ட்டு அடுத்த கரும்பு. இப்போ ரெண்டு கரும்பு வரைஞ்சாச்சு. அடுத்து சூரியன் வரைகிறோம். ஸோ இப்போ சூரியனும் வரைஞ்சி முடிஞ்சாச்சு. ஸோ கோலம் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கலர் கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் வந்து நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். நான் கரும்புக்கு என்ன கலர் இருக்குதோ அந்த கலரை வந்து நான் கொடுக்குறேன். க்ரீனும் அதுக்கப்புறம் வந்து வயலட் அந்த கலர் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ நீங்கள் வந்து அதை வந்து கொடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாகவே கலர் கொடுத்து முடிச்சாச்சு நம்ம. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மயில் தோகைக்கு வந்து நான் வந்து டெக்கரேஷன் பண்ணுறேன். இதே மாதிரி ரெண்டாவது மயிலுக்கும் நம்ம வந்து டெக்கரேஷன் போடுறோம்.
இப்போ ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ளவருக்கு வந்து டெக்கரேஷன் கொடுக்குறோம். 3 ஃப்ளவருக்கும் டெக்கரேஷன் கொடுத்து லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தாமரை பூக்கும் டெக்கரேஷன் கொடுக்குறோம். இந்த கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பொங்கல் கோலத்தில் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய்.